நீலகண்ட விநாயகருக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் வேண்டி சிவாய நம குழு அட்மின் தங்கமணி அவர்களுக்கும் ஜட்ஜஸ்களுக்கும் எனது ஆருயிர் தோழிகளுக்கும் எனது மனம் மெய் மொழிகளால் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பேச்சு போட்டியின் தலைப்பு பிரபஞ்சத்தின் அதிசயம் என்பதை பற்றி என் சிற்றறிவுக்கு எட்டியவரை பேச விளைகிறேன். பிரபஞ்சம் என்பது உலகம், அதாவது அண்டம், கோள்கள், விண்மீன்கள் மற்றும் அனைத்து வகையான பொருள் மற்றும் ஆற்றல்களை உட்கொண்டது. சிவாயநம. ஈரேழு உலகங்கள் உள்ளன. பூலோகம், புவர்லோகம், சொர்க்கலோகம், ஜனலோகம், தவலோகம், மகாலோகம், சத்தியலோகம். கீழ் உலகமான அதலம், விதலம், சுதலம், நிதலம், தராதலம், ரசாதலம், பாதாளம் என்று ஈரேழு உலகங்கள் உள்ளன. உலகம் என்றால் அம்மையப்பன், அம்மையப்பன் தான் உலகம் என்று விநாயகரே கூறிவிட்டார் ஒரு திருவிளையாடல் ஆடி. அது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. உலகம்தான் சிவசக்தி என்று அனைவருக்கும் உணர்த்தவே திருவிளையாடல் ஆடினார். அது மட்டுமல்ல, எம்பெருமான் பிரபஞ்சத்தை படைத்து பிரபஞ்சமாகவே இருந்து அனைத்து உயிர்களையும் காக்கின்றார். எம்பெருமான் சிறு தொண்டருக்கு, அதாவது தெய்வ சேக்கிழாருக்கு உலகலாம் என்ற பாடலை அடியெடுத்து கொடுத்தார். அது மட்டுமல்ல, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்று சித்தாந்தமும் கூறுகிறது. ஒரு மனிதன் பஞ்சபூதத்தை அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டும். மனித உடல் ஒரு மாயாஜால எந்திரம், நடமாடும் இறைவனின் கோயில், ஆத்மாவுக்கான ரதம். இப்போது பிரபஞ்சம் என்றால் என்ன என்பதை என் சிற்றறிவுக்கு எட்டியவரை கூறினேன். நான் அதில் அதிசயத்து வியந்தது பற்றி ஒரு சிலவற்றை கூற விளைகிறேன். திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் சொல்ல எம்பெருமான் திருக்கரங்களால் எழுதிய பகுதி சில வரிகள். இந்த உலகத்தில் நாம் அனைவரும் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லான் என்ற இத்தாவரச் சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமானே, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன் என்று மாணிக்கவாசகர் கூறியிருப்பார்.
அது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு பிறவி எடுத்த பிறகு மனித பிறவியா என்று. மாணிக்க வாசகரை போல அருணகிரிநாதரும் இந்த பிறவி பெருங்கடல் பற்றி பாடியிருக்கிறார். எழு கடல் மணலை அளவிடின் அதிக எனதிடர் பிறவி அவதாரம் இனியுனதபயம் எனதுயிர் உடலும் இனி உடல் விடுக முடியாது முருகா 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 என்று அருணகிரிநாதனும் பாடியிருக்கிறார். அதாவது 7 கடல் மணல் அளவு நம்மளுடைய பிறவி உண்டு என்று அதிசயித்தேன். சிவசிவா. ஒரு 2 விரலால் மணலை அள்ளினால் அதில் கூட நம்மளால எண்ண முடியாது அந்த மணல் எத்தனை அப்படின்னு. 7 கடல் மணல் எவ்வளவு இருக்கும், அந்த அளவுக்கு மனித பிறவி இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். நான் இப்போது படித்து அதிசயித்தது 63 நாயன்மார்கள் வரலாற்றை. அதை சொல்ல நேரம் இன்மையால் நால்வர் பெருமக்கள் இந்த உலகத்தில் இறைவனால் நடத்தப்பட்ட அதிசயம்தான் எனக்கு தோன்றியது, என் சிற்றறிவுக்கு எட்டியது. எப்படி எம்பெருமானை இவ்வளவு நேசித்து பக்தி செய்து பிறவா நிலை முக்தி நிலை அடைந்தார்கள். அது மட்டுமல்ல, நால்வர் பெருமக்களும் அவர்களுடைய அவதாரமும் அவர்களுடைய செயல்களும் என்னை அதிசயிக்க வைத்தன. இந்த பிரபஞ்சத்தில், அதுவும் நம் நாட்டில் நடந்த அற்புதம் அதிசயம். முதலாவதாக ஞான சம்பந்தரின் ஞான அற்புத செயல்கள், எம்பெருமானால் நடத்தப்பட்ட அற்புதங்கள் அதிசயங்கள். ஞானப்பால் உண்டது, பொற்றாளம் பெறல், முத்து சின்னம் முதலியன பெறல், உபநயனம், முத்துப்பந்தல் பெறல், திருமறைக்காட்டில் அற்புதம், பாண்டிய நாட்டின் சைவம் தலைத்தோங்க செய்தது, எலும்பை பெண் உருவல் ஆக்கல், அதாவது மயிலாப்பூர் சிவநேசன் செட்டியார் மகள் பூம்பாவை பாம்பு தீண்டி இறக்க அவளது எலும்பை குடத்தில் சேமித்து வைத்தார் சிவநேசர். அதனை அறிந்து ஞானசம்பந்தர் திருக்கோயில் முன் மட்டிட்ட புன்னையன் என்ற பதிகத்தை பாடி உயிர்ப்பித்தார். மட்டிட்ட புன்னையங் காணல் மடமயிலை கட்டிட்டங்கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் ஒட்டிட்ட பண்பின் உருத்திர பல்கணத்தார்க்கு அட்டீட்டல் காணாதே பொதியோ பூம்பாவாய், அட்டீட்டல் காணாதே பொதியோ பூம்பாவாய் என்ற பாடலை பாடி அந்த பெண்ணை உயிர்ப்பித்தார். இது அதிசயம் அல்லவா?
ஞானசம்பந்தர் திருக்கல்யாணத்தில் மனைவியோடு அந்த கல்யாணத்திற்கு வந்திருந்த அனைத்து வேர்களோடு அவர் ஜோதியில் கலந்தார். சிவாய நம, சிவாய நம. அடுத்து திருநாவுக்கரசர் எம்பெருமான் நிகழ்த்தப்பட்ட அதிசயங்கள். சூளை நோய் நீக்கியது, நீற்றறையில் பிழைத்தது, யானை இடர வந்தபோது பாடியது, கல் மிதக்க பாடியது, மறைக்கதவம் திறப்பித்தது, அப்பூதி மகனை உயிர்ப்பித்தது, சூள இடபக்குறியை பெற்றது, அதாவது தோள் மீது சூலம் மற்றும் இடபத்தின் வடிவத்தை பொறித்தல், திருவடி சூடப்பட்டது, கைலாய காட்சி கண்டது ஆகியவற்றை படித்தும் கேட்டும் உணர்ந்தும் அதிசயித்து போனேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சுந்தரர் பெருமான் எம்பெருமானால் நடத்தப்பட்ட அதிசயங்கள். செங்கற்கற்களை பொன்னாக பெற்றுக்கொண்டது. சிவபெருமான் கொடுத்தருளிய 12,000 பொன்னை விருதாச்சலத்தில் உள்ள ஆற்றில் போட்டு திருவாரூர் குளத்தில் எடுத்தது. காவிரியாறு பிரிந்து வழிவிட செய்தது. அவிநாசியில் முதலை விழுங்கிய பிராமண குழந்தையை அம்முதலையால் வாயினின்று 3 ஆண்டுகள் வளர்ச்சியுடன் அழைத்து கொடுத்தது. வெள்ளை யானையில் ஏறி திருக்கைலாயத்திற்கு எழுந்தருளச் செய்தது. சிவாய நம, சிவாய நம. அடுத்து மாணிக்க வாசகர் இறைவனால் செய்த அற்புதங்கள் அதிசயங்கள். சிவபெருமானே நரியை குதிரையாக்கி கொண்டு வரும்படி மண் சுமந்து அடிபடும்படியும் நடந்து கொண்டது. பிறவி தொட்டு ஊமையாயிருந்த பெண்ணை பேச வைத்தது. தம்முடைய திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் சிவபெருமானே எழுந்தருளி வந்து எழுதும் பேறு பெற்று கொண்டது. எல்லாரும் காணத்தக்கதாக திருச்சபையினுள்ளே புகுந்து சிவத்தோடு கலந்தது. சிவாய நம, சிவாய நம. இப்படி எம்பெருமானால் நால்வர் பெருமக்கள் நடத்திய அதிசயத்தையும் இந்த பிரபஞ்சத்தில் நடந்த நிகழ்வுகளையும் கேட்டும் படித்தும் நெகிழ்ந்தும் வியந்தும் அழுதும் அதிசயத்தும் உணர்ந்தேன். இந்த தலைப்பை கொடுத்த தங்கமணி அம்மையாருக்கு நன்றி சொல்ல விளைகிறேன். அருள்வேண்டி சிவாய நம. தோழிகளுக்கும் ஜட்ஜஸ்களுக்கும் என் உரையை கேட்டவர்களுக்கும் எனது மனம் மெய் மொழிகளால் வணங்கி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.